வணக்கம் ஆகாஷவாணி வாசிப்பவர் லக்ஷ்மி ராகவன் தலைப்புச் செய்திகள் ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பான இரண்டு மசோதாக்கள் மக்களவையில் வரும் திங்கட்கிழமை தாக்கல் செய்யப்படுகின்றன மாநிலங்களின் தலைமைச் செயலாளர்கள் மாநாட்டில் பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று பங்கேற்கிறார் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரும் ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை உறுப்பினருமான திரு இவி கே எஸ் இளங்கோவன் இன்று சென்னையில் காலமானார் தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் வரும் மழை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது இந்தியா ஆஸ்திரேலியா இடையேயான மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் முதல் நாள் ஆட்டம் மழையினால் தடைப்பட்டுள்ளது இனி விரிவான செய்திகள் ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பான இரண்டு மசோதாக்கள் மக்களவையில் வரும் திங்கட்கிழமை தாக்கல் செய்யப்படுகின்றன சட்ட அமைச்சர் திரு அர்ஜுன் ராம் மேக்வால் இதனை தாக்கல் செய்ய உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் இது தொடர்பாக முன்னாள் குடியரசுத் தலைவர் திரு ராம்நாத் கோவிந்த் தலைமையிலான உயர்நிலைக் குழுவின் பரிந்துரைகளை மத்திய அரசு ஏற்றுக்கொண்டதை அடுத்து இந்த மசோதாக்கள் தாக்கல் செய்யப்படுகின்றன முதல் கட்டமாக மக்களவை மற்றும் சட்டப்பேரவைகளுக்கு ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்துவதற்கும் அதற்கடுத்த நூறு நாட்களுக்குள் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு தேர்தல் நடத்துவதற்கும் இந்த குழு பரிந்துரைத்துள்ளது மக்களவையில் அரசியல் சாசனம் தொடர்பான சிறப்பு விவாதம் இரண்டாவது நாளாக இன்றும் நடைபெற்று வருகிறது பல்வேறு கட்சிகளின் உறுப்பினர்கள் இந்த விவாதத்தில் பங்கேற்று உரையாற்றி வருகின்றனர் இந்த விவாதத்திற்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி பதிலளித்து உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் மாநிலங்களின் தலைமைச் செயலாளர்கள் பங்கேற்றுள்ள மாநாடு இரண்டாவது நாளாக இன்றும் புதுதில்லியில் நடைபெற்று வருகிறது இந்த மாநாட்டில் பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்றும் நாளையும் பங்கேற்கிறார் கூட்டாட்சி தத்துவத்திற்கு வலு சேர்க்கும் வகையில் நான்காவது முறையாக இந்த மாநாடு நடைபெற்று வருகிறது முதலாவது மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தரம்சாலாவிலும் அதற்கு அடுத்த இரண்டு மாநாடுகள் புதுதில்லியிலும் நடைபெற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறாா் உற்பத்தி வேளாண் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி சேவைத்துறை தொடர்பான பல்வேறு அம்சங்கள் குறித்து இந்த மாநாட்டில் விவாதிக்கப்படுகிறது பிரதமர் திரு நரேந்திர மோடி வளர்ச்சியை மட்டுமே தாரக மந்திரமாக கொண்டு செயல்பட்டு வருவதாக மத்திய அமைச்சர் திரு பி எல் வர்மா கூறியுள்ளார் செய்தி நிறுவனத்திற்கு அளித்துள்ள பேட்டியில் இதனை கூறியுள்ள அவர் அரசியல் சாசனத்திற்கு காங்கிரஸ் எப்பொழுதும் மதிப்பளித்ததில்லை என்று குற்றம் சாட்டினார் நாட்டில் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டதை யாராலும் மறக்க இயலாது என்றும் அவர் கூறினார் அரசியல் சாசனத்திற்கு காங்கிரஸ் மதிப்பளிக்கவில்லை என்பதற்கு அவசர நிலை பிரகடனமே உதாரணமாகும் என்றும் திரு பி எல் வர்மா தெரிவித்தார் பிரதமரின் ஆயுள் காப்பீட்டு கீழ் இருபத்தி ஒன்று கோடிக்கும் மேற்பட்டோர் பயனடைந்துள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது இந்த திட்டத்தின் கீழ் பயனாளிகளுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் வரை காப்பீட்டுத் தொகை கிடைக்கும் என்று மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது இதுவரை பதினேழாயிரத்து இருநூற்றி பதினோரு கோடி ரூபாய் அளவிற்கு காப்பீட்டுத் தொகை விடுவிக்கப்பட்டுள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது உத்தரவாதமின்றி வழங்கப்படும் வேளாண் கடனுக்கான உச்சவரம்பு இரண்டு லட்சம் ரூபாயாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக ரிசர்வ் வங்கி கூறியுள்ளது இதுவரை ஒரு லட்சத்து அறுபதாயிரம் ரூபாய் மட்டுமே வழங்கப்பட்டு வந்ததாகவும் தற்போது இந்த தொகை உயர்த்தப்படுவதாகவும் ரிசர்வ் வங்கியின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது அடுத்த மாதம் முதல் தேதியிலிருந்து இது செயல்பாட்டிற்கு வரும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரும் ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை உறுப்பினருமான திரு இ வி கே எஸ் இளங்கோவன் உடல்நலக்குறைவு காரணமாக இன்று சென்னையில் காலமானார் அவருக்கு வயது எழுபத்தி ஐந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் முன்னாள் தலைவராகவும் மத்திய அமைச்சராகவும் பணியாற்றிய அன்னாரது மறைவிற்கு தலைவர்கள் பலர் இரங்கல் தெரிவித்துள்ளனர் காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன் கார்கே விடுத்துள்ள இரங்கல் செய்தியில் தமிழக மக்களின் நலனுக்காக அர்ப்பணிப்புடன் பணியாற்றிய அன்னாரது மறைவு தமக்கு மிகுந்த வருத்தத்தை ஏற்படுத்தியிருப்பதாக கூறியுள்ளார் மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் விடுத்துள்ள இரங்கல் செய்தியில் சிறுவயதிலேயே அரசியல் பணியில் தம்மை ஈடுபடுத்திக் கொண்ட இவி கே இளங்கோவன் முன்னாள் மத்திய அமைச்சராகவும் தற்போது சட்டப்பேரவை உறுப்பினராகவும் மக்களுக்காக பணியாற்றியதாக கூறியுள்ளாா் அவரது குடும்பத்தினருக்கும் கட்சியினருக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார் தமிழக முதலமைச்சர் திரு மு ஸ்டாலின் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் இவி கே எஸ் இளங்கோவனின் மறைவு அரசியல் ரீதியாகவும் தனிப்பட்ட முறையிலும் தமக்கு மிகுந்த வேதனையை ஏற்படுத்தியுள்ளதாக கூறியுள்ளார் அஇஅதிமுக மதிமுக பாமக விடுதலை சிறுத்தைகள் கட்சி உட்பட பல்வேறு கட்சிகளின் தலைவர்களும் அன்னாரது மறைவிற்கு இரங்கல் தெரிவித்துள்ளனர் நீங்கள் செய்தி அறிக்கை தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு மழை நீடிக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார் எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார் நேற்று மன்னார் வளைகுடா பகுதிகளில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று மேற்கு திசையில் நகர்ந்து லட்சத்தீவு மற்றும் அதனை ஒட்டிய மாலத்தீவு கடல் பகுதிகள் மற்றும் தென்கிழக்கு அரபு கடல் பகுதிகளில் நிலவுகிறது இதன் காரணமாக அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தென் மாவட்டங்களான கன்னியாகுமரி திருநெல்வேலி தூத்துக்குடி தென்காசி மற்றும் விருதுநகர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது இன்று காலை அந்தமான் கடல் பகுதிகளில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாகியுள்ளது இதன் காரணமாக நாளை பதினைந்தாம் தேதி வாக்கில் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து அடுத்த இரு தினங்களில் தமிழக கடலோர பகுதிகளை நோக்கி நகரக்கூடும் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழையும் பதினேழு மற்றும் பதினெட்டாம் தேதி அன்று வட தமிழக கடலோர மாவட்டங்கள் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் வட உள் மாவட்டங்களிலும் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது இதற்கிடையே தென் மாவட்டங்களில் பெய்து வரும் மழை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது நெல்லை மாவட்டத்தில் மூன்றாவது நாளாக இன்றும் மழை நீடிப்பதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் நெல்லை மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்ட நிலையில் மாவட்டம் முழுவதும் இன்று மூன்றாவது நாளாக மழை பெய்து வருகிறது குறிப்பாக அம்பாசமுத்திரம் விக்ரமசிங்கபுரம் முக்குடல் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது மேலும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் தொடர்ந்து மழை பெய்து வருவதன் காரணமாக மணிமுத்தார் அருவி அகஸ்தியர் அருவி களக்காடு தலையணை மற்றும் திருக்கரங்குடி நம்பிக்கோயில் ஆகிய பகுதிகளுக்கு சுற்றுலாப் பயணிகள் செல்லவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது மேலும் மாவட்டம் மற்றும் மாநகர பகுதிகளில் ஆங்காங்கு குடியிருப்பு பகுதிகளுக்குள் மழைநீர் தேங்கியிருந்தது அவைகள் எல்லாம் அகற்றுவதற்கு மாநகராட்சி மற்றும் மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுத்து வருகிறது மேலும் போர்க்கு அடிப்படையில் அனைத்து பகுதிகளிலும் தண்ணீர் வெளியேற்றும் பணி நடந்து வருகிறது குடியிருப்பு பகுதிகளுக்குள் வெள்ள நீர் சூழ்ந்தால் அவர்களை மீட்பதற்காக மீனவர்கள் பயன்படுத்தக்கூடிய நாட்டு படகுகள் மற்றும் மின் மோட்டார்களும் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது தற்போதும் மாவட்டம் முழுவதும் பரவலாக ஒரு சில இடங்களில் அதிக கனமழையும் ஒரு சில இடங்களில் சாரல் மழையும் பெய்து வருகிறது நெல்லையிலிருந்து திருமலைக்குமார் தூத்துக்குடி மாவட்டத்தில் வெள்ள பாதிப்பு காரணமாக பல்வேறு பகுதிகளில் போக்குவரத்து மாற்றியமைக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் தூத்துக்குடி மாவட்டத்தில் தொடர்ந்து பெய்து வரும் மழையால் பல பகுதிகளில் வெள்ளம் கரைபடுந்து ஓடுகிறது குறிப்பாக தூத்துக்குடியிலிருந்து திருச்செந்தூர் செல்லும் சாலையில் ஆத்தூர் பாலத்தில் வெள்ள நீரானது சென்று கொண்டிருப்பதால் அந்த பகுதியில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டுள்ளது ஸ்ரீவகுண்ட அணையிலிருந்து சுமார் அறுபத்தி இரண்டு கன அடி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளதால் நீரானது ஆத்தூர் மற்றும் புன்னக்காயல் வழியாக கடலில் சென்று சேரும் எனவே இந்த கடற்கரை ஒட்டியுள்ள புன்னக்காயல் கிராமத்தில் அதிக அளவில் வெள்ள நீர் செல்வதால் அந்த கிராமம் துண்டிக்கப்பட்டுள்ளது அந்த கிராமமே கடல் நீர் போல் காட்சியளிக்கிறது இதன் காரணமாக அந்த கிராம மக்கள் தங்களுடைய தேவைகளுக்காக ஊரை கடந்து வெளியே வர முடியாத சூழ்நிலையில் தவித்து வருகின்றனர் கிராம மக்களுக்கு ஏதும் பாதிப்பு ஏற்படாத வகையில் மக்கள் அனைவரும் பாதுகாப்பாக அங்கு உள்ள பள்ளி மற்றும் கிறிஸ்தவ தேவாலயங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர் வெள்ளம் சூழ்ந்திருவதால் திருச்செந்தூர் கோவிலுக்கு வெளியூரிலிருந்து வரும் பக்தர்கள் வருவதை தவிர்க்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைவர் கொண்டுள்ளார் தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ தென்காசி மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக குற்றால அறிவுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் தென்காசி மாவட்டத்தில் கடந்த இரண்டு தினங்களுக்கு மேலாக கனமழை பெய்து வரும் நிலையில் இங்குள்ள குற்றால மெயின் அருவி ஐந்தருவி புலியருவி சிற்றருவி என அனைத்து அருவிகளிலும் காற்றாற்ற வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது இதனால் பாதுகாப்பு நலன் கருதி அருவியில் குளிப்பதற்கு போலீசார் தற்காலிகமாக தடை விதித்துள்ளனர் இங்குள்ள அடைவியனார் அணை குண்டார் அணை நதி அணை ராமநதி அணை கடனாநதி அணை என அனைத்து அணைகளின் நீர்வரத்தையே கணிசமாக வர துவங்கியுள்ளதால் அதிலிருந்து வரக்கூடிய உபரி நீர் வெளியே ஏற்றப்பட்டு வரும் நிலையில் கரையோர மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டுமென மாவட்டம் நிர்வாகம் சார்பில் கேட்டுக்கொள்ளப்படுகிறது தென்காசியிலிருந்து தென்காசியில் இருந்து செந்தில் இதற்கிடையே தென் மாவட்டங்களில் மழை பாதிப்பு மற்றும் மீட்பு பணிகள் குறித்து முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் காணொலி வாயிலாக இன்று ஆலோசனை மேற்கொண்டார் போரினால் பாதிக்கப்பட்டுள்ள சிரியாவிலிருந்து நான்கு இந்தியர்கள் பாதுகாப்பாக புதுதில்லி அழைத்து வரப்பட்டுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது கடந்த ஆறு மாதங்களாக இந்திய தூதரகம் தங்களுக்கு உணவு உள்ளிட்ட உதவிகளை வழங்கி வந்ததாகவும் இதன் பின்னர் தாங்கள் லெபனானுக்கு அழைத்துச் செல்லப்பட்டு அங்கிருந்து தாயகம் அழைத்து வரப்பட்டதாக தில்லி வந்து சேர்ந்தவர்கள் தெரிவித்தனர் இந்தியா ஆஸ்திரேலியா இடையேயான மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் முதல் நாள் ஆட்டம் மழையினால் தடைபட்டுள்ளது பிரிஸ்பேனில் தொடங்கிய இப்போட்டியில் டாஸ் வென்ற இந்தியா முதலில் பந்து வீச தீர்மானித்தது இதனையடுத்து பேட் செய்த ஆஸ்திரேலியா விக்கெட் இழப்பின்றி இருபத்தி எட்டு ரெண்டு திறந்த நிலையில் மழை குறுக்கிட்டதன் காரணமாக ஆட்டம் தடைபட்டுள்ளது ஐந்து போட்டிகளைக் கொண்ட இந்த தொடரில் இரு அணிகளும் தலா ஒரு போட்டியில் வெற்றி பெற்று சமநிலையில் உள்ளன மீண்டும் தலைப்புச் செய்திகள் ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பான இரண்டு மசோதாக்கள் மக்களவையில் வரும் திங்கட்கிழமை தாக்கல் செய்யப்படுகின்றன மாநிலங்களின் தலைமைச் செயலாளர்கள் மாநாட்டில் பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று பங்கேற்கிறார் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரும் ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை உறுப்பினருமான திரு இ வி கே எஸ் இளங்கோவன் இன்று சென்னையில் காலமானார் தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் பெய்து வரும் மழை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது இந்தியா ஆஸ்திரேலியா இடையேயான மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் முதல் நாள் ஆட்டம் மழையினால் தடைப்பட்டுள்ளது இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் ஆர் சென்னை யூ சேனலிலும் நேர்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்